ஒரு கொடையாளி கோமாளியாக சமூக வலைதளத்தில் விமர்சிப்பதற்கான காரணம் என்ன? கோடிக்கணக்கில் உதவி செய்கின்ற போது மதிக்கப்பட்டவர் பணத்தினை காலால் மிதிக்கின்ற பொழுது விமர்சிக்கப்பட்டார். பணத்தினை சேதப்படுத்த முடியாதென மத்திய வங்கி கூறுகின்றது. சமூக வலைதளத்தில் வைரல் கண்டனாக மாறி வந்த ஒரு பிரபலமான கொடையாளிதான் தற்பொழுது அதே வைரலுடன் விமர்சிக்கப்படுகின்றார், கோமாளியாக சித்தரிக்கப்படுகின்றார். எனினும் அவர் செய்த உதவிகள் பல. அவர் அந்த உதவி செய்கின்ற விடயத்திலிருந்து ஒதுங்குவாராக இருந்தால் வேறு யார் உதவிகளை மேற்கொள்வார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதற்கும் சரியான காரணங்களும் இருக்கின்றது. பணத்தினை காலில் போட்டு மிதிப்பது சரியா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. யாழ்ப்பாணத்தில் விசேட தினங்கள், தன்னுடைய பிறந்த நாள், தன்னுடைய பிள்ளைகளின் பிறந்த தினம் மற்றும் பல நாட்களில் அதிகளவு உதவிகளை மேற்கொண்டு பிரபல்யமடைந்த ஒருவர் தான் தியாகி. யாழ்ப்பாணத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி உதவிகளை பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு முறை அவர்களிடம் உதவி பெறுகின்ற பொழுதுதான் வெளிவந்தது. பல வீடியோகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. உதவிகளை இவர் மேற்கொள்ளுகின்ற பொழுது இராணுவத்தினர் உதவிகளை பெற்றுக்கொள்ள வருகின்றவர்களுக்கு இடையில் ஒரு ஒழுங்குபடுத்தலை மேற்கொள்வார்கள். வீதி மறைக்கப்பட்டு உதவிகள் மேற்கொள்ளப்படும். மிக நீண்ட வரிசையில் நின்று உதவிகளை பெற்றுக் கொள்வார்கள். இதன் மூலம் சமூக வலைதளத்தில் மிகவும் பிரபல்யமாக தியாகி இருந்தார். பாடசாலையில் கல்வி கற்போர், உயர்கல்வியை கற்போர், மருத்துவம், சுகாதாரம், ஏன் உள்ளூராட்சி சபைகளுக்கான உட்கட்டமைப்புகள் உட்பட பல்வேறுவற்றிற்கான உதவியினை தியாகி வழங்கினார். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஆரியகுளம் மீள் புனரமைக்கின்ற பொழுது தன்னுடைய பணத்தினை கொடுத்து தான் மீள் புனரமைப்பை மேற்கொண்டார். இவ்வாறு பல உதவிகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். கல்வி, மருத்துவம், சுகாதாரத்தை கடந்து வெளிநாடுகளில் சென்று உழைப்பதற்காக சென்றவர்கள் அங்கு மரணம் அடைகின்ற பொழுது அவர்களை மீண்டும் இந்த நாட்டுக்கு அவர்களுடைய உடலை கொண்டு வருவதற்கு ஏற்படுகின்ற செலவையும் தன்னுடைய பணத்தில் கொடுத்திருக்கின்றார். எனினும் அதனை கடந்து தற்பொழுது அவர் அதிகளவு சமூக வலைதளங்களில் வீடியோக்களில் வர ஆரம்பித்தார். நேர்காணலை வழங்கினார், தான் பாடினார், ஆடினார், கம்பு சுத்தி காட்டினார். ஒரு கட்டத்தின் உச்சத்துக்கே சென்று யாழ்ப்பாணத்தை என்னிடம் தாருங்கள் என்று கூறினார். தற்பொழுது தன்னுடைய மகளின் பிறந்த தினத்துக்கு உதவி மேற்கொள்கின்ற பொழுது தான் நினைத்தளவு மக்கள் வரவில்லை, இந்த பணத்திற்கு பெருமதி கிடையாது, இந்த பணம் என்ன என்று கூறி நிலத்தில் போட்டு மிதிக்கின்றார்.
இந்த ஒரு இராணுவ வீரனாக இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காக இலங்கை
ஏன் ஐயா கால கா காசை காலால மிதிக்கிறீங்க?
அதை யூஸ் பண்றதுல நம்ம காசு
என்பது தமிழ் சர்வதேச நாடுகளுக்கு போய் பணியாற்றுவது ஒரு சர்வதேச ஒத்துழைப்பை இந்த சந்தோஷம் ஏற்படுகிறது.
என்ன விட இவ்வளவு கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி அக்கா காசு காசா அதுல லக்ஷ்மி உங்களுக்கு லக்ஷ்மியா தெரியுதா? நானம்மா ஒருத்தரையும் கும்பிடு, இந்த பைரவர் வச்சிருக்கேன், பைரவரை கும்பிட மாட்டேன் தெரியுமா உங்களுக்கு? யாரை கும்பிடுவோம் தெரியுமா? ஏலாத பிள்ளைன்ற ஒரு தாய் இருந்தா அந்த தாயை தான் கும்பிடணும். எப்படி கஷ்டப்படும் அந்த தாய் அந்த பிள்ளைய வச்சு பார்க்கறதுக்கு.
இந்த விடயம் பல சமூக வலைதளவாசிகளையும் பல இவர் மீது நன்மதிப்பை கொண்டிருந்தவர்களுக்கும் ஒரு அதிர்ச்சி விடுகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. என்னதான் உங்களிடம் அதிகளவு பணம் இருக்கின்றது என்றாலும் பணத்தினை காலால் மிதித்து கூறுவது சரியான ஒன்றா? இவர் மீது விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. இந்த பணம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், இந்த பணத்தினை உழைக்க வேண்டும் என்று எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள் போன்ற விமர்சனங்கள் இவர் மீது முன்வைக்கப்பட்டது. சிலர் இதற்கு முன்னர் மத்திய வங்கி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தது. குறிப்பாக சர்ப்ரைஸ் கிஃப்ட் வழங்குகின்ற பொழுது அல்லது பணத்தினை கொண்டு அலங்காரங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது அவ்வாறான கிஃப்டுகள் வழங்கப்படுவதாக கூறி இவ்வாறான விடயங்கள் ஒரு குற்றம் என்று மத்திய வங்கி ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறிப்பாக பணத்தினை வேண்டுமென்றோ தெரிந்து கொண்டோ சேதப்படுத்துகின்ற நடவடிக்கையானது ஒரு குற்றமாக கருதப்படும். அதற்கு மூன்று வருட கால சிறை தண்டனையோ அல்லது இரண்டரை கோடி ரூபாய் தண்ட பணமாகவோ அறவிடக்கூடிய குற்றம் என ஒரு ஊடக அறிக்கையில் மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. அதுவும் இதே வருடம் வெளியிடப்பட்ட ஒரு ஊடக அறிக்கையில் தான் அந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகவே அந்த விடயத்தையும் கொண்டு வந்து தியாகி பணத்தை வேண்டுமென்றே சேதப்படுத்துகின்றார், பணத்தினை கீழே போட்டு அதன் மேல் தன்னுடைய சப்பாத்து காலை வைத்து நிற்கின்றார். ஆகவே அந்த பணம் சேதப்படுகின்றது. ஒரு நாட்டினுடைய பணத்தின் மீது கால் வைத்து அதனை கேவலப்படுத்துகின்ற நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றார். ஆகவே இதுவும் ஒரு குற்றம் என்ற ரீதியிலும் சிலர் சமூக வலைதளங்களில் தன்னுடைய கருத்துக்களை அதிகளவு கூறி வருகின்றனர். எனினும் இவை அனைத்தையும் கடந்து தியாகி மக்களுக்கு கருத்து கூறக்கூடிய ஒருவர் அல்ல, மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு தனிநபர். அவர் இதுவரை மக்களுக்கான கருத்துக்களை கூறவில்லை, விழிப்படைய செய்யக்கூடிய எந்த நடவடிக்கையையும் செய்யவில்லை. அவர் ஏதோ ஒரு வழியில் பணத்தினை உழைத்திருக்கின்றார். தன்னுடைய சொந்த பணத்தில் யாரிடமும் பணத்தை பெற்றுக்கொள்ளாமல் சொந்த பணத்தில் இருந்துதான் மக்களுக்கு உதவுகின்றார். அவர் உதவுகின்ற செயற்பாட்டை ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்கள் பெரிதாக்குகின்ற பொழுதுதான் அவர் சமூக வலைதளங்களில் வர விரும்பினார் அல்ல வர ஆரம்பித்தார். அதன் பின்னர் சமூக வலைதளங்கள் தொடர்ச்சியாக சென்று அவரிடம் நேர்காணலை செய்தது, அவர் தொடர்பான விவரணங்களை மேற்கொண்டது. அது ஒரு கட்டத்தில் அவர் எல்லா விடயங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுதும் சமூக வலைத்தள வாசிகள் அவரை சுற்றி நின்று வீடியோக்களை எடுக்க ஆரம்பித்தார். அவர் ஆகவே ஏதோ ஒரு வகையில் ரெண்டிங்காக மாறினார். ஆகவே ரெண்டிங்காக மாறுவது என்பது அவ்வளவு சுலபமான விடயம் இல்லை. ஏதாவது ஒரு விடயத்தை புதிதாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டார். யாழ்ப்பாணத்தை தன்னிடம் தருமாறு கோரியது போன்றுதான் இந்த பணத்துக்கு பெறுமதி இல்லை, இந்த பணத்தினால் எந்த விடயமும் இந்த பணத்துக்கு பெறுமதி கிடையாது, இந்த பணத்தை நான் எதையும் செய்ய முடியாது, இந்த பணம் கஷ்டப்பட்டவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றதற்காக நான் கொண்டு வந்தேன், அவர்கள் வரவில்லை என்ற அடிப்படையிலான ஒரு கருத்தை தெரிவிக்கின்ற பொழுதுதான் அவர் அந்த பணத்தை கீழே போட்டு மிதிக்க ஆரம்பித்தார். இந்த இடம்தான் விமர்சனத்துக்குரிய இடமாக மாறுகின்றது. இந்த விடயத்தில் அவர் ஒரு தப்பு செய்திருக்கின்றார் அல்லது ஒரு தவறை இழைத்திருக்கின்றார் என்பதில் நான் நினைக்கின்றேன் எல்லோருக்கும் மாற்று கருத்து இருப்பதாக தெரியவில்லை. தற்பொழுது அவருக்கு ஆதரவாகவும் சமூக வலைதளங்களில் பல பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த பதிவுகளை பார்க்கின்ற பொழுது பாலை நிலத்தில் ஊற்றவில்லையா, பாலை கல்லில் ஊற்றவில்லையா, பணம் அவர் வேண்டும் என்று செய்தாரா அல்லது அவர் எவ்வாறான ஒரு மனநிலையில் இருக்கின்ற பொழுது அந்த விடயத்தை செய்தாரோ தெரியவில்லை. அதை கடந்து அவர் பல மக்களுக்கு உதவிகளை மேற்கொள்ளுகின்றார். இந்த விடயத்தில் தவறிழைத்து விட்டார். இந்த விடயத்தை மிகப்பெரிய ஒரு விடயமாக மாற்றி இந்த விடயத்தை வைத்து அவர் மீது விமர்சனங்களை கக்குவது என்பது சரியான ஒன்றா போன்ற கேள்விகளையும் சமூக வலைதளத்தில் இருப்பவர்கள் கேட்கின்றார்கள். இந்த விடயமும் ஒரு நியாயபூர்வமான விடயம்தான். தியாகி பல்வேறு உதவிகளை மேற்கொண்டார். ஒவ்வொரு கட்டத்திலும் மக்களுக்கு பல உதவிகளை செய்து வந்திருக்கின்றார். தற்பொழுதும் செய்து வருகின்றார். அந்த இடங்களில் சில விடயங்களில் அவர் எல்லை தாண்டி செயற்பட்டிருக்கின்றார், தவறு இழைத்திருக்கின்றார் என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் நீங்கள் முன்வைக்கின்ற விமர்சனங்களால் அவர் உதவிகளை செய்ய மறுப்பாரானால் தற்பொழுது உதவி தேவைப்படுகின்ற மக்களுக்கு உதவி மேற்கொள்வது யார் என்ற கேள்விதான் இங்கே மேல் எழுகின்றது. தியாகி தொடர்பில் கடந்த வருடம் விவரண வீடியோ ஒன்றை தயாரித்திருந்தோம். அது அடுத்து வரும்.
இலங்கையில் கோடிக்கணக்கான தனது சொந்த பணத்தில் பல சமூக சேவைகளை செய்து வரும் அறக்கொடையாக தியாகி அறக்கொடை திகழ்ந்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் நாவலர் வீதியில் அமைந்துள்ள T C T பல்பொருள் வாணிக வளாகத்துடன் அதன் தலைமையகம் அமைந்திருக்கின்றது. வறுமையில் வாடும் மக்களுக்கு உலருணவுப் பொருட்கள் மற்றும் அவர்களது அடிப்படை தேவைகள் அறிந்து அதற்கு உதவி புரிவது, வீடற்றவர்களுக்கு புதிய வீடுகளை கட்டிக் கொடுத்தல், கல்வி கற்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகைகளை தொடர்ச்சியாக வழங்குதல், வெளிநாடுகளில் பணியாற்றும் பணியாளர்கள் பாதிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் மீண்டும் நாடு திரும்புவதற்கு உதவி புரிதல், வெளிநாட்டில் இறந்தவர்களின் உடல்களை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு உதவி மேற்கொள்ளுதல், யாழ்ப்பாணத்தின் நகரத்தில் உள்ள குளங்களை புனரமைக்கும் செயற்பாடுகளுக்கு பண உதவிகளை வழங்கியமை, மருத்துவ செலவுகளுக்கு பணம் கொடுத்தல், வைத்தியசாலைக்கு உதவிகளை வழங்குதல் என எண்ணற்ற உதவிகளை தியாகி அறக்கொடை ஸ்தாபனம் தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. தியாகி அறக்கொடை ஸ்தாபகர் வாமதேவன் தியாகேந்திரன் ஆவார். இவருக்கு தியாகி என்ற ஒரு அடைமொழி பெயரும் உண்டு. தன்னுடைய சொந்த பணத்திலேயே அவர் இவ்வாறான உதவி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார். வேறு எந்த நிறுவனங்களின் உதவியோ அல்லது தனிநபர்களின் பணத்தினை பெற்றோ இவ்வாறான உதவிகளை அவர் மேற்கொள்வது கிடையாது. வாமதேவன் தியாகேந்திரன் சிறு வயதிலேயே உழைத்து பணத்தினை சேமித்து அந்த பணத்தில் தான தர்மங்களை செய்ய வேண்டும் என எண்ணியிருந்தார். ஆரம்பத்தில் கப்பலில் பணியாற்றிய தியாகி அதன் பின்னர் வெளிநாட்டில் மிகப்பெரிய பில்லியனராக வந்து பெரிய வணிகங்களை நடாத்தி வந்துள்ளார். தற்பொழுது இவருடைய வணிகங்களை பிள்ளைகள் வெளிநாடுகளில் நடாத்தி செல்லுகின்றனர். தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தினை தூண்டுவதற்குரிய பிரதான காரணமாக அமைந்த விடயம் இவர் ஒரு எம்ஜிஆரின் தீவிர ரசிகன் என்பதே. எம்ஜிஆர் மக்களுக்கு தொண்டாற்றுவது ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை மேற்கொள்ளும் விடயங்களை அறிந்து கொண்டதிலிருந்து தானும் அவ்விடயங்களை மேற்கொள்ள வேண்டும் என நினைத்துள்ளார். அந்த ஆர்வத்தில் சமூக சேவைகளை மேற்கொள்ள தொடங்கிய தியாகி கோடிக்கணக்கான பணத்தினை தான தர்மமாக ஒவ்வொரு வருடமும் மக்களுக்கு கொடுத்து வருகின்றார். ஏதாவது உதவி என கோரி தினமும் தியாகி அறக்கொடை காரியாலயத்துக்கு பல்வேறு மக்கள் செல்வதுண்டு. அவர்களுக்கு இல்லை என்று கூறாது உதவிகளை ஏதோ ஒரு வழியில் செய்வது தியாகியின் பண்பு. தியாகியின் பிறந்த தினம் கடந்த முறை யாழ்ப்பாணத்தில் கொண்டாடப்பட்டது. வடகிழக்கில் எந்த ஒரு தமிழனின் பிறந்த தினத்திற்கும் நடக்காத சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வரிசையில் நின்று வாழ்த்தி சென்றார்கள். ஒவ்வொருவரும் இவரின் பிறந்த தினத்தில் உதவிகளை பெற்றுக்கொண்டே அவ்வாறு சென்றார்கள். தொழிலதிபர்கள் லாபம் என்ற மனநிலையில் இருந்து செயற்படுவது வழமையான ஒரு விடயம். அதையும் தாண்டி ஒரு சில தொழிலதிபர்களே இவ்வாறான உதவி திட்டங்களை பெரிய அளவில் மேற்கொள்வதுண்டு.